ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம அரிசி உப்புமா மாதிரி அரிசி உப்புமாவில் ஒரு ஃபுல்லாக வேகாமல் ஒரு பாதி வேக்காட்டில் எடுத்துட்டு அதை எப்படி வந்து உப்புமா கொழுக்கட்டையாகவும் தவளை அடையாகவும் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். ஒரே இதில் ரெண்டு டிஃபன் பண்ணிடலாம், பார்ப்போம் வாங்க. ஏற்கனவே நான் அரிசி உப்புமா போட்டிருக்கேன் நம்ம சேனலில், அதையும் கூட நீங்கள் பார்க்கலாம். அரிசி ரவையில் துவரம்பருப்பு மிளகு சீரகம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். முக்கால் படிக்கு வந்து ஒரு 4 ஸ்பூன் துவரம்பருப்பு, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நம்ம தாளித்து கொட்டலாம் வாங்க உப்புமாக்கு. கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். துவரம்பருப்பு, சீரகம், கடலைப்பருப்பு, 5 மிளகா வச்சுருக்கேன். மிளகு காரம் இருக்கிறது, அதுக்கேற்ற மாதிரி மிளகா போட்டுக்கோங்க, கம்மியாக போட்டுக்கலாம். பருப்பு செவந்ததும் தண்ணி விட்டுடலாம். எங்கள் வீட்டுது பழைய அரிசி, அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்றேன். நீங்கள் உங்கள் வீட்டு அரிசிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி விட்டுக்கோங்க. 1க்கு 2 நார்மல். கொதித்ததும் ரவையை போடலாம். நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம ரவையை போட்டுடலாம். பாதி வேகிற வரையிலும் ஹையில் வைக்கலாம். பாதி வந்துட்டதுக்கப்புறம் வந்து சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சு குக்கரை மூடி வெயிட் போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைங்க. அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு அதை எடுத்து ஆற வச்சிடணும். கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்த உடனே இந்த மாதிரி நம்ம உருட்டி வைக்கலாம். இந்த மாதிரி உருட்டி வச்சு தட்டிக்கலாம். இந்த மாதிரி பிடிச்சி வச்சுருக்கிறத ஆவியில் வச்சு எடுத்தால் உப்புமா கொழுக்கட்டை.
இந்த மாதிரி தட்டி தோசைக்கல்லில் போட்டு எடுத்தோன்னா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுக்கணும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட செம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் உங்களுக்கு இந்த ஓரம்லாம் விரிசலாக வருதுன்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க அந்த உப்புமாவோட. சின்ன பசங்க வாயில் கூட மிளகாலாம் எடுத்துடலாம், காரம் போதும். கொஞ்சம் தண்ணி கூட வெந்நீர் சேர்த்துக்கோங்க. இதை சாப்பிட்டு பாருங்கள். நான் சாப்பிட்டு பார்த்தேன், பெர்ஃபெக்டாக இருக்குது. உங்களை பிகினர்ஸாக இருந்தீங்கன்னு சொன்னால் உப்பு பத்தலைன்னா பொடி இப்போ கலந்துக்கலாம், காரம் பத்தலைன்னா மிளகு சீரக பொடி போட்டுக்கலாம். சூடாக இருந்ததுன்னா பக்கத்தில் இந்த மாதிரி தண்ணியில் கையால் மீண்டு இதை வந்து உருட்டுங்க. வேகிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக தான் ஆகும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். என்றைக்காவது ஒரு நாள் பண்ணலாம். கொஞ்சம் பொறுமையாக திருப்பி திருப்பி போட்டு வேக வைக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பாக வரும் ரெண்டு பக்கமும். கொழுக்கட்டை வெந்துடுத்து பாருங்கள், உப்புமா கொழுக்கட்டை வந்துடுச்சு. இந்த மாதிரி தட்டி வச்சிட்டோன்னு சொன்னால் ஈஸியாக போட்டு எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு பாருங்கள் ரெண்டு பக்கமும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லை, இதுலேயே உப்பு காரம்லாம் இருக்குது. இருந்தாலும் சர்க்கரை வேணால் போட்டுடலாம். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள் ரெண்டு பக்கமும். பசங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒரே டிஃபனில் ரெண்டு வெரைட்டியாக செய்யலாம். பெரியவங்க வயசானவங்க டயட் கான்ஷியஸ்னால் இந்த மாதிரி கொழுக்கட்டையாக பண்ணி ஆவியில் வேக வச்சு கொடுக்கலாம். இல்லை பரவாயில்ல என்றைக்காவது ஒரு நாள் சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னால் எண்ணெய் விட்டு இந்த மாதிரி கிறிஸ்பியாக செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you. Upma பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.